திருநெல்வேலி மக்களே, இந்த வாய்ப்பை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம திருநெல்வேலியில ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு அருமையான வாய்ப்பு. ஒருத்தர் ஃபீஸ் கட்டி படிச்சீங்க அப்படின்னா இன்னொருத்தர் ஃப்ரீயாவே படிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம அஞ்சு பேருக்கு எந்தவித ஃபீஸும் இல்லாம ஃப்ரீயா கோர்ஸ் படிச்சுக்கலாம். மதுரையில சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்கிற இனோவர் IT company நம்ம ஊருக்கு வந்தாச்சு. பாளையங்கோட்டை நேதாஜி கலையரங்கத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல லொகேட் இருக்கிற இந்த இனோவர் ஐடி கம்பெனில ஐடி கம்பெனிலேயே அதிக டிமாண்ட்ல இருக்கிற full stack, MERN stack, Java, Python, UI UX, graphic design, video editing சொல்லிட்டு இப்படி பெஸ்டான ட்ரெண்டிங்ல இருக்கிற ஐடி கோர்ஸ்க்குலாம் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம placement training, aptitude, communication, mock இன்டர்வியூஸும் provide பண்றாங்க. ஒன் மந்த்துக்கு ஃப்ரீ இன்டர்ன்ஷிப் கொடுக்குறாங்க. அதுல கூட நீங்க ரியல் டைம் ப்ராஜெக்ட் கூட பண்ணுவீங்க. முக்கியமான ஒன்னு, ப்ராகர்ஸ் இன்ஸ்டிடியூட்டோட டை அப் இருக்கிறதுனால spoken English and communication free உங்களுக்கு. இவங்க கிட்ட படிச்ச நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டார்ட் அப்ல இருந்து எம்என்சி வர பிளேஸ் ஆயிருக்காங்க. நம்ம ஊர்ல இது ஃபர்ஸ்ட் பேட்ச் அப்படிங்கறதுனால ஸ்பெஷல் ஆஃபரும் கொடுக்குறாங்க. ஒருத்தர் ஃபீஸ் பே பண்ணி படிச்சீங்க அப்படின்னா இன்னொருத்தர் ஃப்ரீயாவே படிச்சுக்கலாம். இல்லனா நீங்க ஒரு கோர்ஸுக்கு பே பண்ணி படிச்சுட்டு இன்னொரு கோர்ஸ் நீங்க ஃப்ரீயாவே படிச்சுக்கலாம். இந்த மந்த் மட்டும் தான் இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமா ஸ்பெஷலா ஒன்னு, சிங்கிள் பேரண்ட் இல்ல வித்தவுட் பேரண்ட் இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு அஞ்சு பேருக்கு மட்டும் ஃப்ரீ கோர்ஸும் கொடுக்குறாங்க. சோ இந்த இன்னொரு ஐடி கம்பெனிக்கு நேர்ல போய் பாருங்க. ஸ்கிரீன்ல கான்டாக்ட் நம்பர் கொடுத்திருக்கேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.
தொட்டு செல், உன் பரம்பரை முடிவேது.